அமெரிக்க அதிபரும் பாகிஸ்தான் ராணுவ தளபதி சந்திப்பு அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு. இந்த தீவிரவாதி பயல அந்த சர்வாதிகாரி கூப்பிட்டு என்ன பண்ணாரு அப்படின்னு அப்டேட்டை பார்த்து தான் தொலைக்கணும். காரணம் என்ன? அண்ணன் அமெரிக்கா. அதே மாதிரி போனது யாரு? தீவிரவாதி ஆசிம் முனீர். சகுனியும் தீவிரவாதி ஒன்று சேர்ந்தா உலகம் உஷாரா தான் இருக்கணும். உலகம் உஷாரா இருக்கோ இல்லையோ, இந்தியா உஷாரா தான் இருக்கணும். ஏறக்குறைய இந்த பர்டிகுலர் ஜோன்ல நமக்கு ஆபத்து கிடையாது. எது? இந்த ரெண்டு பயலுக சந்திச்சதுல நமக்கு ஆபத்து கிடையாது. பார்த்தா அப்படிதான் தெரியும். ஆனா முழு ஆபத்து இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா, பாகிஸ்தான் ஒரு நாடே கிடையாது. இதை நம்ம ஆயிரம் தாட்டி சொல்லிட்டோம், மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்லிட்டோம். இருந்தாலும் அவன் நாடா இருக்கானே, அவன் பின்னாடி எல்லாரும் போறாங்களே, அவனை கூப்பிட்டு வச்சு சோறு ஊட்டுறாங்களே அப்படின்னு கேட்டா, அது எல்லாத்துக்கும் காரணம் சந்தர்ப்ப சூழ்நிலை. இந்த நாய்க்கு எப்படியோ அமைஞ்சு தொலையுது, அது எப்படின்னே தெரியல. ஒரு காலகட்டத்துல ஆப்கானிஸ்தான், ஒரு காலகட்டத்துல இந்தியா, ஒரு காலகட்டத்துல சீனா, ஒரு காலகட்டத்துல ஈரான் அப்படின்னு வந்து ஒரு விஷயம் மாட்டிக்கிச்சு. அதை வச்சு பாகிஸ்தான் இன்னைக்கு கரையேறிடும். எப்படி உக்ரைன் யுத்தம் மட்டும் வராட்டி நமக்கு டிஸ்கவுண்ட்ல ஆயில் கிடைக்காது, இந்த விஷயம் நடந்திருக்காது, அந்த விஷயம் நடந்திருக்காது அப்படின்னு பல விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா உண்மையிலே ஒரு பெரிய ஆபத்துல இருந்து தப்பிச்சது யாரு அப்படின்னா துருக்கி தான், எர்டோகன் தான். ஏறக்குறைய துருக்கி திவாலா இருக்கும், ஓடி போய் ஐஎம்எஃப்ட நின்றுக்கணும். பல விஷயங்களை எர்டோகன் இழந்திருப்பாரு. இல்ல எர்டோகனுக்கே டிக்கெட்டை கிழிச்சு கொடுத்துருப்பாங்க. அது அரசியல் ரீதியிலையோ இல்ல உளவுத்துறை பாணிகள்லையோ அது நமக்கு தெரியாது. இம்புட்டை காப்பாற்றினது என்ன அப்படின்னா, கருங்கடலோட டிஸ்கனெக்ட் பண்ணக்கூடிய கேட்டும் அதோட சாவியும் எர்டோகன்ட்ட தான் இருக்கு. அதை வச்சே அந்த ஆள் மைலேஜ் எடுத்து போனான். எப்படி தப்பிச்சு இப்ப வந்துட்டாங்க. அதுக்கு பதிலாக உள்ளூர் கலவரம் வெடிக்குதா அதெல்லாம் வேற கருத்து. ஆனா தப்பிச்சு எர்டோகன் வந்துட்டாரா, துருக்கி வந்துட்டாரான்னு கேட்டா வந்துட்டாங்க. ஐஎம்எஃப்ல என்னதான் பிச்சை போட்டாலும் சரி, வரும் நாட்கள் அந்த பிச்சையை வாங்கி இவனுக்கு ஆட்டையை தான் போட போறாங்க. மக்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டாங்க. உள்ளூர்ல பெரிய அளவு கலவரங்கள் வெடிக்குது, பலுச்சிஸ்தான் விடுதலை பெறும். பாகிஸ்தான் இவ்வளவு நாள் இவ்வளவு காலங்கள் பயணிச்ச மாதிரி பயணிக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லி எல்லா பேப்பர்லையும் எழுதி கையெழுத்த போட்டோம். அதுல இனிமே கொஞ்சம் உஷாரா இருக்கணும், பயணிச்சிருவானோ அப்படிங்கிற எண்ண ஓட்டம் இப்ப தெரிய ஆரம்பிக்குது. எப்படி இவ்வளவு நாள் எப்படி பயணிச்சானோ அதே மாதிரி பயணிச்சிருவான். நம்ம அஞ்சா உடைக்க திட்டங்கள் போடுறோம், ஆனா அதுல பூரா கொஞ்சம் சிரமங்களையும் நம்ம கூடவே கையாளணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. இவ்வளவு மைலேஜையும் தூக்கி இந்த பயலுக்கு கொடுத்தது எது அப்படின்னா இஸ்ரேல் ஈரான் யுத்தம் தான். எப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு துருப்புச்சீட்டு மாட்டிக்கிச்சோ அதே போல இந்த யுத்தமும் இவர்களுக்கான ஒரு துருப்புச்சீட்டு தான். ட்ரம்ப் கூப்பிட்டு ஆசிம் முனீருக்கு நிலாவை காட்டி சோறு ஊட்டினாரான்னு நமக்கு தெரியாது. ஆனா நிலாவை காட்டி நாங்க சோறு ஊட்டலை அப்படின்ட்டாங்க. நாங்க காட்டினதை பூரா ஈரானை தான் காட்டியிருக்கோம் அப்படின்னு இருக்கார்கள். ஈரான் மீது ஒரு யுத்தம் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஆக்ரோஷமா நடத்துறதுக்கு எப்படி ஆப்கானிஸ்தான்ல ஆப்ரேட் பண்ணார்களோ, ஈராக்ல ஆப்ரேட் பண்ணார்களோ, இந்த மாதிரி தீவிரமா ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னா பாகிஸ்தானோட இராணுவ அசட்டுகளை யூஸ் பண்ணிக்க போறார்கள். அந்த இடங்கள்ல இருந்து அமெரிக்க விமானங்கள் புறப்படும், அந்த பகுதிகள்ல இருந்து அமெரிக்க கப்பல்கள் செயல்படும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஈரான் இப்ப தெளிவா சொல்லிருச்சு, ஈரானை சுத்தி அமெரிக்க பேஸ் இருக்குன்னுங்கிறது எந்த அளவு யதார்த்தமான உண்மையோ அதே அளவு யதார்த்தமான உண்மை என்ன அப்படின்னா, அந்த பேஸ்ல இருந்து அவன் எட்டி பார்த்தாலும் அந்த நாட்டை தொலைச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லி ஈரான் அறிவிச்சிருச்சு. அந்த நாடுகள் பூரா எண்ணெய் வளம் கொட்டி கிடக்கு. ஈரானோட ஒன்னு ரெண்டு ஆளில்லா விமானங்களும் அந்த நாடுகளுக்கு சுலபமா அசால்ட்டா எட்டுல இருந்து பதினெட்டு மாசத்தை முடக்கி போட்டுரும். எங்க வர்த்தகத்துல இருந்து ஏற்கனவே அவர்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் கொட்டி கிடக்கு, அதெல்லாம் பாதுகாக்கணும் பாதுகாக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சச்சரவுலாம் மாட்டக்கூடாது. இப்படி பதினெட்டு மாசம் அப்படின்னு ஆரம்பிச்சு ஒரு பதினெட்டு வருஷத்தை சாப்பிட்டு விட்டாங்க அப்படின்னா அடுத்து கச்சா எண்ணெய் தேவையே குறைஞ்சு போயிடும். பயப்பிள்ளைங்க இந்த டிமாண்டோட சம்பாரிச்சு வேற ஒரு வர்த்தகத்தை நோக்கி போய் அதே மாதிரி செல்வ செழிப்பா வாழணும்னு திட்டங்கள்லாம் போட்டிருக்கும் போது இந்த சம்பவத்துக்கெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாது. அதனால அமெரிக்கா கையில காலில் விழுந்தாச்சு, இங்க இருந்து டேக் ஆஃப் ஆகாத அப்படின்னு சொல்லி நிறுத்தி போடுவார்கள். அதே மாதிரி அமெரிக்காவும் பல போர்க்கப்பல்களை நகர்த்துது பாதுகாப்பு காரணத்துக்காக. எங்க தாக்கி புட்டுறானா அப்படின்னு சொல்லி பேஸ்ல இருக்கிறத கடலுக்கு கொண்டு போறாங்க, கடல்ல இருக்கிறத பேஸுக்கு கொண்டு போறாங்க. ஒரு ஜிக்ஸாக் விளையாட்டை விளையாண்டுகிட்டு இருக்காரு. ஆனா பாகிஸ்தானை பொறுத்தவரை அப்படி கிடையாது. ஈரான் வந்து புதுசா கண்டுபிடிச்ச அணுகுண்ட சோதனையே பண்ணாலும் ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது. அங்க ஒண்ணும் கிடையாது. இருந்தாலும் இவர்கள் திருடி தனியாவே வித்துக்குவார்கள். அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்ப பேச தந்துருவாங்க. இல்ல தரமாட்டேன்னு தான் சொல்லி பாரு அப்படின்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. காரணம் என்ன? கூப்பிட்டது ஆசிம் முனீரை தான். அமெரிக்கா ரொம்ப தெளிவு தானே, அவனுக்கு நல்லா தெரியும் எவன்கிட்ட பவர் இருக்குன்னு. பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு சோறு போடாம ராணுவ தளபதியை கூப்பிட்டு சோறு போடுறாங்க. ஈரானை நோக்கி நாங்க பாயும் போது பேஸ் வேணும். எது? பாகிஸ்தான்ல உள்ள இராணுவ எல்லா விஷயங்களையும் நாங்க உபயோகிக்க போறோம், அதுக்கு நீ ஒத்துக்க, அவ்வளவுதான், சிம்பிள். நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டேனே. எனக்கான தேவைகளை என்ன நிறைவேற்றுவீங்க அப்படின்னு கேட்டா, நீ ஏற்கனவே ஆப்ஷோர் அக்கௌண்ட்ல வச்சிருக்கெல்லாம் சேஃபா இருக்கும். எப்படி மன்னர் குடும்பத்தை பாதுகாக்கிறோமோ அதே மாதிரி உன்னோட ஆப்ஷோர் அக்கௌண்ட்டுகளை நான் தொடமாட்டேன். ஆப்ஷோர் அக்கௌண்ட்டுகளை உங்க ஒப்பை நினைச்சா கூட தொட முடியாதுடா அப்படின்னு அந்த ஆள் மனசுல நினைச்சிருப்பேன். ஆயிரம் கோடியில பத்து லட்சத்தை உருவுனாலே பெரிய விஷயம். ஏன்னா அந்த சிஸ்டம் அப்படி ஒரு மெர்ஜ் ஆகி நல்ல ஒரு வளமான பாதைக்குள்ள நகர்ந்து ஓடிருச்சு. எவன் நினைச்சாலும் முடியுது இல்லை. இல்லாட்டி ரஷ்யாவோட அசட்டுகளை மிஞ்சி மிஞ்சி போனா எவ்வளவு பிடிச்சாங்க, ஒண்ணுமே பிடிக்கலடாங்கிறதா உண்மை. அரசாங்கமா வச்சிருந்த ஃபண்டை தான் இவர்களால ஃப்ரீஸ் பண்ண முடிஞ்சே ஒழிய ரஷ்ய பணக்காரர்கள் சேர்த்து வச்சிருக்க நேரடி சொத்தோ மறைமுக சொத்தோ ஒள்ளத்தை கூட தொட முடியல. ஆசிப் முனீரும் அந்த லிஸ்ட்ல போயிடுவார். ஆனா இதையும் ஒரு உத்தரவாதமா கொடுத்திருக்கார்கள். அடுத்த உத்தரவாதம் அப்படிங்கிறதான் வில்லங்கம். சகுனி அமெரிக்கா அப்படிங்கிறத காட்டிட்டாங்க.
காரணம் என்ன அப்படின்னா ரெண்டே விஷயம்தான். ஐந்தாம் தலைமுறை விமானம் தரேன், அதுக்கடுத்து உச்சபட்ச உனக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தரேன். ஏன்னா இப்ப மரணடி இந்தியாவுக்கு எதிராக வாங்கிட்டாங்க. ஆசிம் முனீர் தீவிரவாதி உட்கார்ந்திருந்த பங்கர் மேலேயே இந்தியா தாக்குதல் நடத்திருச்சு. என்ன பங்கர் பஸ்டர் குண்டா போட்டிருந்தோம்னா இந்த ஆள் சோறு திங்கவே இன்னைக்கு போயிருக்க முடியாது. டிக்கெட்டை அன்னைக்கே கிழிச்சிருக்கும் இந்திய ராணுவம். அரசாங்கங்கள் விட்டுருச்சு. இப்ப இவனை கூட்டிட்டு போய் உட்கார வச்சு ஐந்தாம் தலைமுறை விமானமும் பக்காவான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தரேன் அப்படின்னு சொல்லிட்டார்கள். பதிலுக்கு நீ ஈரானோட சண்டைக்கு எங்களுக்கு எல்லா உதவிகளும் செய்யற. இதான் ட்ரம்ப் போட்டிருக்க டீல். இது வந்து ஆபத்தான டீல். யாருக்கு? எல்லாருக்கும் ஆபத்து. ஆனா அந்த ஆபத்து அப்படிங்கிறது இந்தியாவுக்கு கூடுதலான சவால். எடுத்து கிழிச்சு போடுவாங்களா இதை வச்சு அப்படின்னு கேட்டா எஃப் தேர்ட்டி ஃபைவ் நாளை ஈரான் வீழ்த்திருச்சு. பாகிஸ்தான் விமானிகள் ஓட்டி கிழிச்சிட போறாங்களான்னு கேட்டா கிழிக்க முடியாதுங்கிறதான் யதார்த்தமான உண்மை. ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கொள்ள கொடுத்திருக்க முடியுமா அப்படின்னு கேட்டா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் ஒரு ரேஞ்சுக்கு தான். அந்த ரேஞ்ச் அப்படிங்கிறது எவ்வளவு தூரங்கிறது உக்ரைன்ல கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விடும் போதே தெரிஞ்சு போயிடும். அமெரிக்க வெள்ளை மாளிகையை பாதுகாக்கிற சிஸ்டம் இப்ப ஜெலன்ஸ்கியை பாதுகாக்குதுன்னு டைட்டில் வேணா போடலாம், உண்மை அது கிடையாது. ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல ரஷ்யா வச்சிருந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமே பெரிய அளவுல ஜொலிக்கல. அதே ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இந்தியா வச்சு இந்தியா பல மாடிஃபிகேஷன் பண்ணி ஜொலிச்சிருச்சு. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொடு, பேட்ரியாட் கொடு, ஆனா ஒன்னும் உதவாதுங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இருந்தாலும் இவ்வளவு சிக்கல் இருக்கு. எது? இந்தியால பாகிஸ்தான் தீவிரவாதிகள் அப்பாவி பொதுமக்களை கொன்றிருக்கார்கள். பதிலுக்கு ஒரு யுத்தத்தை ஆரம்பிச்சோம். அந்த யுத்தத்தை தாக்கு பிடிக்க முடியாம காலில் விழுகிறாங்க. அதுக்கடுத்து ஆயுத பலத்தை கூட்டணும் அப்படின்னு பெரிய அளவு முயற்சி பண்றார்கள். இது வெட்ட வெளிச்சமா தெரியக்கூடிய பிக்சர். ஆனா இதுலயும் என்னோட விஷயத்த மட்டுமே நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சென்ட்காம் தளபதியில இருந்து அமெரிக்க அதிபர் வரை ஒரே நேர்கோட்டுல பயணிக்கிறாங்க. அந்த நேர்கோடு அப்படிங்கிறது சகுனி நேர்கோடு. இந்தியா தான் தெளிவா அடிச்சிருச்சு. ஏழை தீவிரவாதத்தை ஒழிக்கிறேங்கிறீங்க, ஆனா தீவிரவாதத்தை வளர்க்குறவனோட பேசுறீங்க. தீவிரவாதம் அப்படிங்கிறது உங்க நாட்டுல நடக்கும்போது மட்டும்தான் அதுக்கு அப்படியே தீவிரவாதம் அப்படிங்கிற லேபிள ஒட்டுறீங்க. மற்ற நாட்டுல நடக்கும்போது அந்த நாடு அதுக்கு எதிராக ஒரு யுத்தத்தை செய்யும் போது நீங்களாம் அட்ரஸே இல்லாம போயிடுறீங்கடா அப்படின்னு சொல்லி இந்தியாவும் வெளுத்தெறிஞ்சிருச்சு. எங்க ஜி செவன்ல கனடாக்குள்ள வச்சு. அப்பவே அமெரிக்கா உஷாராகணும். இந்தியா ரசிக்க போறதும் கிடையாது, இதற்கு எதிரா எதிர்வினை ஆற்றியே தீரும் அப்படின்னு. பாகிஸ்தான் இப்போ இதை வாங்கிட்டு நாடாவே தொடர முடியாது, அப்படிங்கிறது இன்னொரு தியரி இருக்கு. காரணம் என்ன? முதல்ல நம்ம ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி இதே இவ்வளோ நாள் பயணிச்ச மாதிரியே பயணிச்சு தொலைச்சிருவான்டா அப்படின்னோம். அது ஃபிஃப்டி பர்சன்ட் தான். ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படிங்கிறது ட்ரம்ப் அடுத்த வச்ச ரெண்டு விஷயங்கள். சீனா ரஷ்யாவோட ரொம்ப கைகோர்த்து திரியிற, அது தேவையே இல்லை, அண்ணன் பின்னாடியே நின்னுக்க, அண்ணன் காலடியிலேயே உட்காந்துக்க, உனக்கு தேவையானதை பூரா செய்கிறேன், இம்மீடியட்டா அவனுங்களை விட்டு விலகிரு அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த இம்மீடியட்டா விலகிறது பைய பைய விலகுனாலும் வருங்காலங்கள்ல இந்தியா ஆப்ரேட் பண்ணும்போது சமமா ரஷ்யாவும் ஆப்ரேட் பண்ணும், சமமா சீனாவும் ஆப்ரேட் பண்ணும். இல்ல சீனாவை தூக்கி வெளில வச்சிருவோம், அவன் ஆப்ரேட் பண்ணி கிழிச்சு அப்படியே கொடியை பறக்க விட்டு மறு வேலை பார்ப்பான். ஆனா இந்தியா ரஷ்யா போன்ற நாடுகள் ஆப்ரேட் பண்றத பாகிஸ்தான் தாக்கு பிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா சத்தியமா முடியாது. இந்தியா ஆப்ரேட் பண்ணும், இந்தியா எல்லாத்தையும் செய்யும். காரணம், இந்தியா தனியா அடிக்காது, இந்தியா அடிக்கும். அதே சமயம் இந்தியா பல கூட்டணிகளை உருவாக்கும். எது? ரஷ்ய தலைமையில இதே ஈரானை வச்சு கூட ஆப்ரேட் பண்ணலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். ஈரானை அமெரிக்கா கூட சேர்ந்து அடிச்சா ஈரான் பாகிஸ்தானை அடிக்கும்போது இந்தியா சில இன்புட்ஸுகளை கொடுத்தாலே போதும், இந்த பக்கம் ஒட்டு மொத்தமா செதறி போயிடும். அதுக்கடுத்து பாகிஸ்தானுக்குள்ள உள்ள பிரச்சனை, ஆசிம் முனீரை பாதுகாக்கலாம், ஆயுதங்கள் கொடுக்கலாம். ஆனா பாகிஸ்தானுக்குள்ள பிரச்சனை அதை போய் அமெரிக்க உளவுத்துறை என்ன பலூச்சிஸ்தான் விடுதலை இராணுவத்தை ரெண்டா உடைச்சு ஒன்ன பாகிஸ்தான் நாட்டுக்கு இராணுவமாகவும் இன்னொன்னு பாகிஸ்தான் ஆதரவு எதிர்கட்சியாகுமா மாத்தி உட்கார வைக்க முடியும்? இவன் என்ன மாயாஜாலமா பண்ண முடியும்? அதனால அதை ஒன்றும் அடக்க போறது கிடையாது. அதே மாதிரி ஆப்கான் தாலிபான்கள் அவர்கள் ஒரு நாடா மாறி தலைவர்களா மாறிட்டார்கள். இனி அவர்களுக்குள்ள ஒரு கேங் வாரெல்லாம் ஈடுபட்டு தான் பெரிய அளவுல பிரிக்க முடியும். இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கு. பாகிஸ்தானுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் எவ்வளவு கொடுத்தாலும் சரி, பேட்ரியாட் சிஸ்டம் எவ்வளவு கொடுத்தாலும் சரி, இந்திய இராணுவம் அப்படிங்கிறத செதறடிச்சிடும். அதுல மாற்று கருத்தே கிடையாது நமக்கு. அதே மாதிரி இந்தியாவோட ராஜதந்திர உறவுகள், ராஜதந்திர நடவடிக்கை அப்படிங்கிறது இப்ப நம்ம பார்த்த மாதிரி இந்த சேனல்களை ஓபன் பண்ணி பாகிஸ்தானை செதறடிச்சிரும். ட்ரம்ப் ஆயிரம் தான் குதிச்சாலும் பல விஷயங்கள்ல ஏமாந்து போற லிஸ்ட்ல இந்த பாகிஸ்தான் திட்டமும் பெரும் ஏமாற்றத்தை ட்ரம்ப்புக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.